துணி சலவை செய்யும் சலவை தொழிலாளி ஒருவர் தன்னுடைய 3 கழுதைகளோடு ஒரு புதிய வாய்க்கால் பக்கம் போனார். முதுகில் இருந்த துணி மூட்டைகளை கீழே இறக்கினார். பின் அந்த கழுதைகள் வேறு எங்கும் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக அவற்றை அருகிலுள்ள மரத்திலே கட்டி வைக்க நினைத்தார். அவரிடத்தில் 2 கயிறுகள் தான் இருந்தன. அவைகளைக் கொண்டு 2 கழுதைகளை மரத்தில் கட்டினான். மூன்றாவது கழுதை தப்பிவிடக்கூடாது என்பதற்காக கயிறை தேடினான், கிடைக்கவில்லை. தூரத்தில் ஒரு சாது உட்கார்ந்து இருப்பதை கவனித்து அவரிடத்தில் போய், ஐயா, கயிறு ஏதாவது இருக்கிறதா? நான் துணி துவைத்து கரையேறும் வரை இந்த கழுதை வேறு எங்கும் சென்று விடாமல் கட்ட வேண்டியது இருக்கிறது என்று கேட்டான். அதற்கு அவர், என்னிடத்தில் கயிறு இல்லை, ஆனால் ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன் கவனி. அடுத்த 2 கழுதைகளையும் நீ மரத்தில் கட்டும் பொழுது அப்படி கட்டுவதை மூன்றாவது கழுதை நன்றாக கவனிக்கட்டும், பின் அதையும் கட்டுவது போல நீ பாசாங்கு செய் என்று சொல்லி அனுப்பினார். அந்த சாது சொன்னதைப் போலவே இந்த சலவை தொழிலாளரும் செய்தார். மூன்றாவது கழுதை அசையாமல் மற்ற 2 கழுதைகளோடு நின்றது. பின் தன்னுடைய வேலைகளையெல்லாம் முடித்து திரும்பும் பொழுது 2 கழுதைகளையும் கயிற்றை அவிழ்த்து அழைத்த பொழுது அவை நடக்க ஆரம்பித்தன. ஆனால் மூன்றாவது கழுதையோ அசைய மறுத்தது. மீண்டும் சாதுவிடம் சென்று ஆலோசனை கேட்டான். அப்பொழுது அவர் சொன்னார், மற்ற கழுதைகளை நீ அவிழ்த்தது போலவே இதன் கழுத்திலும் கயிறு இருப்பது போல நினைத்து அதை அவிழ்ப்பது போல நீ பாசாங்கு செய், அப்பொழுது உன்னோடு அது வந்துவிடும் என்றார். அவர் சொன்னது போலவே இவன் செய்ய உடனே அந்த மூன்றாவது கழுதையும் தான் கட்டவிழ்க்கப்பட்டது போல உற்சாகமாக அது நடக்கத் துவங்கியது. நம்முடைய மனதிலும் பல கற்பனை கயிர்கள் இருக்கின்றன. ஆனால் உண்மையில் அவைகள் இல்லை. உண்மை வாழ்க்கையில் நாம் இவ்வளவுதான் இந்த காரியத்தில் செய்ய முடியும் என்ற தடை எதுவும் இல்லை. எந்த ஒரு தனி மனிதனும் எந்த ஒரு துறையிலும் மிக அதிகமாக செய்ய முடியும். பல நேரங்களில் நமக்கு நாமே எல்லைக்கோடுகளை அமைத்துக் கொண்டு இவ்வளவுதான் நான் செல்ல முடியும் என்று நம்முடைய முயற்சிகளை நிறுத்திவிடுகிறோம். ஆனால் இன்றும் உலக அளவில் எல்லா துறைகளிலும் ஒவ்வொரு முறையும் பெரிய சாதனைகளை குறித்து கேள்விப்படுகிறோம். எனவே கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் தாலந்துகளை பயன்படுத்தி, திறமைகளை பயன்படுத்தி நம்மால் இன்னும் சாதிக்க முடியும் என்ற உணர்வோடு முயற்சி எடுக்க வேண்டும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று பவுல் நினைத்ததால் பெரிய காரியங்களை அவர் சாதித்தார். நாமும் இன்று எதை குறித்தாவது சந்தேகத்தோடு இருப்போம் என்றால் கர்த்தரே என் துணை என்ற நம்பிக்கையோடும் மேலும் மேலும் முன்னேறி செல்வோமா?